திண்டுக்கல் சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். அதனை பார்க்கலாம்.
கோபிச்செட்டிப்பாளையத்துல அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் சொல்லியிருக்காங்க, கட்சியிலிருந்து விலகி போனவங்க எல்லாம் வந்து ஒன்று சேரணும், அதுக்கு 10 நாள் நாங்க கெடு கொடுத்துருக்கோம்,
இது இந்த அதுக்கான நிகழ்ச்சி
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், சொல்லு, என்ன சொல்லுங்க.
10 நாள் கெடு கொடுத்துருக்கோம், அனைவரும் வந்து ஒன்று இணையணும், அப்பதான் வந்து இந்த தேர்தலை வந்து சந்திச்சு வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க கருத்துங்க இணைந்து
அவர் என்ன சொல்றாரு கருத்து? அதுக்கு அவர் இணையன்னு சொல்றாரு.
எல்லாருக்கும்
அதுக்கு என்ன முடிவு எடுக்கணும்?
இணையணும்.
பொதுச் செயலாளர் முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்காருல்ல, ரைட். அதுதான் எங்களுடைய கருத்து. பொதுச் செயலாளர் அவருடைய கருத்துக்கு அவர் சொல்லி மாற்று கருத்துக்கு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒண்ணும் அதுல என்ன கருத்து என்பது எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம்.
ஐயா வந்து ஏற்கனவே வந்து 6 பேர் போய் பொதுச் செயலாளரை வந்து சந்திச்சிருக்காங்க.
ஏன் அதான் இப்ப அதெல்லாம் விட்டுப்பா, அதெல்லாம் பேசி இதை சொல்றேன் முடிச்சுட்டா பேச்சாச்சு.
நிகழ்ச்சி இல்லைங்க.
அதெல்லாம் இன்கேமரால நடந்திருக்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியாது, இது வேற.
பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பாருன்னா அதோட இறுதியான.
அவ்வளவுதான், அதோட
Sengottaiyan முடிவுக்கு உங்களுக்கு எதுவும் அப்செக்ஷன் இருக்குங்களா?
இல்ல, அவரு முடிவு அவர் சொல்றாருப்பா, எங்க முடிவு பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறோம் அதுக்கு நான் கட்டுப்பட்டவர்கள், அவ்வளவுதான். போலாமா? அதுக்கு தானே உங்க.